ஜாபர் சாதிக் யாரா அந்த மனுஷன் அப்படின்னா, அயோக்கிய பையன், பொறுக்கி பையன், அதான் அதை கடத்துறவ இதை கடத்துறவ, போதைப் பொருளை கடத்துறவ அப்படி இப்படின்னு எது எதோ சொல்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த மனுஷன்லாம் அப்படி திட்டாதீங்க, நல்ல மனுஷங்க. அந்த மாதிரி ஒரு மனுஷன்லாம் வந்து எங்கேயும் கிடைப்பாங்களாங்க, அவ்வளோ ஒரு நல்ல மனுஷங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னைய கேட்டால் என்னடா ஜாபர் சாதிக் இவ்வளோ வக்காலத்து வாங்குறிய, என்னடா கதை அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு நல்ல மனுஷங்க. இந்த விஷயத்தில் பொறுத்தவரையிலும் ஜாபர் சாதிக்கை வந்து நம்ம குறையே சொல்ல முடியாது, பாராட்டியே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ஜாபர் சாதிக் நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், நல்ல மனுஷன். எதை வச்சுட்டா சொல்கிற அப்படின்றீங்களா? வேற ஒன்றுமே இல்லைங்க. நான் மாட்டினேன் அப்படின்னா யார் யார் மாட்டணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக வந்து முன்கூட்டியே சொல்லிட்டு போன ஒரு மனுஷன் தான் வந்து ஜாபர் சாதிக். ஸோ இவங்க பின்னாடி அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்கன்னு ஒரு குற்றவாளி பிடிபட்டா இவங்க பின்னாடி யார் இருப்பாங்க, யார் இருப்பாங்க அப்படின்னு பொதுமக்களுக்கு வெளியில தெரியறதுக்கு முன்னாடி அந்த கேஸு ஒன்றுத்துக்கு இல்லாமல் முடிஞ்சு போயிடும். ஆனால் ஜாபர் சாதிக்கோடைய கேஸில் பொறுத்த வரைக்கும் யார் அவங்க பின்னாடி, அதாவது ஜாபர் சாதிக் பின்னாடி யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சுங்க. ஜாபர் சாதிக் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான்ப்பா, இவங்க தான் என் பின்னாடி இருக்காங்க, இவங்க தான் எங்களுக்கு சப்போர்ட்டு அப்படின்ற மாதிரி நல்லா புகைப்படம் எடுத்து வெளியே சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாட்டியிருக்காப்புல. சரி ரைட், இந்த ஜாபர் சாதிக்கோட கதைக்குள்ளே வருவோம். என்னடா மேட்ரு அப்படின்னு பார்க்கும்போது ஜெய்ப்பூரில் ஜாபர் சாதிக் கைது செய்யப்படுகிறார். யாரால? மத்திய இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அவங்களால வந்து ஜாபர் சாதிக் வந்து கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டார் அப்படின்னு ஒன்று மிகப்பெரிய ஒரு பூகம்பம் தமிழ்நாட்டில் வெடிச்சது. ஸோ யார் யாரெல்லாம் சிக்க போகிறாங்க அப்படின்னு ரொம்ப எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்தது. அதில் வெளிப்படையாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாபர் சாதிக் வந்து இன்னொரு குண்டையும் தூக்கி போட்டிருக்காரு. அவங்க அந்த போலீஸ் நடத்த விசாரணையில் போதைப்பொருள் கடத்தினல்லடா, ஆமாம், அந்த காசை என்னடா பண்ண, இவாவாளுக்கு தான் கொடுத்தேன், இந்த வண்டுமுருகிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி பொசுக்குன்னு வந்து நம்ம கிருத்திகா உதயநிதியை கையை காமிச்சு விட்டாப்புல ஜாபர் சாதிக். நான் இந்த பணத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சினிமாவில் தாங்க முதலீடு பண்ணேன் அப்படின்னு இவங்க மேலே தூக்கி போட, யாரா இங்கே ப்ரொடியூசரு இந்த படத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஜாபர் சாதிக்கு, யாரா இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா கிருத்திகா உதயநிதி. ஏனுங்க அண்ணி, உங்களுக்கு தான் ரெட் ஜெயண்ட் மூவிஸ்னு அவ்வளோ பெரிய சினிமா துறையே உங்ககிட்ட தான் இருக்குது, அவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்கீங்க, நீங்கள் ஏன் வெளியில் ப்ரொடியூசரை தேடிட்டு இருக்கீங்க? ஸோ நம்ம பையன் தான், எல்லாம் நம்ம காசு தான், எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அன்னார் அவர்கள். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மங்கை அப்படின்ற படம் என்ன கதை அப்படின்னு பார்க்கும்போது அருமையான ஒரு கதைங்க. என்ன சொல்றது, சாராயத்தை விற்று சாராயத்தை குடிக்காதீங்கடா, சாராயத்தால் இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்னு படம் எடுக்கிற மாதிரி போதைப் பொருளை விற்று அந்த காசில் வந்து ஒரு பெண் போதைப் பொருட்களால் எப்படி சீரழிகிறாங்க, டிராவல் ஆஃப் உமன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம். போதைப் பொருளால் ஒரு பொண்ணு எப்படிலாம் வந்து சீரழிகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு நடிக்க, ஒரு பொண்ணு வந்து அதை இயக்க, அதுதாங்க அந்த மங்கை படம். ஸோ இது என்னடா கொடுமையிலும் கொடுமையாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் இளம் விதவைகள் அதிகம் அப்படின்னு ஒரு அக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. மதுக்கடைகள்லாம் மூடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க அந்த என்னது இந்த சாராய கடை காசையை வச்சு படத்தை எடுத்து சாராயத்தினால இப்படி ஆகுது அப்படின்னு சொல்ல வர மாதிரியே தான் இருக்குது இவங்களுடைய கதையும். இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜாபர் சாதிக் வந்து 2000 இல்லைங்க 3000 சில்லறை கிலோ, 3500 கிலோ என்னமோ வந்து கடத்திருக்காரம்மா வெளிநாட்டுக்கு. கடந்த 3 வருடங்களில் மட்டும் ஒரு கிலோவுக்கு 1 லட்சம் ரூபா வந்து மதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து 3500 கிலோவுக்கு எத்தனை கோடி ரூபா அப்படின்றத கால்குலேட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ பணத்தை வந்து சம்பாதிச்சிருக்காங்க. இந்த பணத்தை என்னடா பண்ணியிருக்காரு அப்படின்னா சினிமா துறை டைரெக்டாக வந்து நம்ம அண்ணியார்கிட்டே கொடுத்துட்டாங்க. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் போயிட்டு நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சராக அவர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் நன்கொடை கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம ஸ்டாலின் அவர்கிட்ட போயிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் நன்கொடை கொடுத்துருக்காப்புல. ஸோ அங்கே அடித்த பணத்தை இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பொறுப்புன்னு ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. திமுகவில் சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய நிர்வாகி ஜாபர் சாதிக் வந்து அயலக அணி, எத்தனையோ அணி இருக்கும்போது ஏன் இவருக்கு அயலக அணி கொடுத்தாங்க? எதுக்காக அயலக அணி கொடுக்கணும்? வெளிநாட்டில் இது மாதிரி தொடர்புகள்லாம் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ட்ரக் டீலர் இவர் அப்படின்னு தெரிஞ்சு தான் கொடுத்துருப்பாங்களோ என்னவோ தெரில. ஸோ இவங்களும் தான் அதில் பார்ட்னராக என்னவோ தெரில. அவங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து சும்மா பக்காவாக பொருந்துற மாதிரி கட்சியிலையும் ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. போதாததுக்கு வந்து டிஜிபி அவரும் வந்து அவங்களுக்கு பதக்கமெல்லாம் வேறு கொடுத்துருக்காரு. அந்த கேள்விக்கு வந்து டிஜிபி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐயோ அது விருதுலாம் இல்லையா, சும்மா ஜஸ்ட் ஒரு காம்ப்ளிமெண்ட்டு பரிசு எங்களுக்கு சிசிடிவி கொடுத்தாங்களா, அதுக்கு நாங்கள் ஒரு சின்ன ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தோமே அவ்வளோதான், அவங்களுக்கு எங்களுக்கு எந்த தொடர்புமே இல்லை, அவர் குற்றவாளின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உடனே அந்த சிசிடிவிலாம் நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம், திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாக வந்து ஒரு டிஜிபி பதில் சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, இவர் மேலே வந்து கிட்டத்தட்ட வந்து இவ்வளோ வழக்குகள் இருக்கு, போதைப் பொருள் கடத்தி கேஸ் போடப்பட்டிருக்கு, அந்த கேஸில் அவர் மீது சாட்டப்பட்ட குற்றம் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு, அதனால் 2 வருஷமும் 3 வருஷமும் வந்து ஜாபர் சாதிக் வந்து ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்கான். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த ஜாபர் சாதிக்கு இவ்வளோ தூரம் வந்து டிஜிபி அளவு முதலமைச்சர் அளவுக்கு ஒரு அமைச்சர்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு உலாவ விட்டது யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமீர் சினிமா துறையில வந்து இவர் மிகப்பெரிய ஒரு டானாக இருக்கும் பட்சத்தில் அமீர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாண்டடாக வந்து எனக்கு அவருக்கு எந்த சம்மந்தமே இல்லைப்பா, ஆனால் வந்து அவர் கூட சில தொழிலெலாம் நான் பார்ட்னர்லாம் பண்ணிட்டு இருக்கோம், பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. எங்க அமீர் எங்கெல்லாம் பார்த்தா நான் கிணப்பைய மாதிரியே இருக்கா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. யார் என்னன்னு தெரியாதான், அவர் என்ன தொழில் பண்ணுறாருன்னு தெரியாதான், ஆனால் அவர் கூட இவர் சேர்ந்த பார்ட்னர்ஷிப்பில் ஏதோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காராம். எங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது அமீர் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. அமீர் சிக்க போகிறாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதில் இன்னொரு விஷயம் என்ன யாரா அப்படின்னு பார்த்தா, இதை திமுகவை கூட விட்டுருவோமே, இதில் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி யார் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருஷம் சாலிடாக வந்து 2 5 வருஷம் 10 வருஷம் வந்து மத்தியில் பாஜக ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்க எதில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, இந்த கோயில் கட்டுறது, மாடு, மாட்டுக்கறி, அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்கள், முஸ்லீம்ஸு, கிறிஸ்டின்ஸ், இவங்களை மட்டும்தான் பார்க்குறாங்களே ஒழிய, அதாவது இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கான ஒரு வேலையும் பண்ணலை அப்படின்றது இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு சாட்சிங்க. ஒரு வேற நாட்டிலிருந்து ஒரு போதைப் பொருள் தயாரிப்பதற்கான மூலப்பொருள் இந்தியாவுக்குள்ளே வருது, அதாவது வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கு ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவிலேருந்து வேற நாடுகளுக்கு கடத்தப்பட்டிருக்கு. இந்தியாவுக்குள்ளே வரவும் செஞ்சிருக்கு, வந்து வெளிநாட்டுக்கு போகவும் செஞ்சிருக்கு. ஸோ ரைட்டு, நீங்கள் உள்ளே வரும்போதும் அதை கண்டுபிடிக்கல, வெளியே போகும்போதும் கண்டுபிடிக்கல. ஸோ ஒருவேளை இந்த புழக்கத்தில் இருக்கும்போதாவது கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னா அதையும் மத்திய அரசு பண்ணலை. இதை யாரா கண்டுபிடிச்சது அப்படின்னா, வெளிநாட்டில் ஃபாரினர்ஸ், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அவங்க வந்து யூஎஸ் ஏதோ நாடு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து போதைப் பொருட்கள் எங்கள் நாட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு தான் வந்து மத்திய அரசு இதுக்கு வந்து ஒரு ஏதோ ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணி அதன் பிறகு இந்த கேஸை வந்து தோண்டி எடுக்கிறாங்க, நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அண்ணன் வரையில வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றது இந்திய அரசாங்கத்துக்கே தெரியல அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுடைய ஆட்சி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்க தான் வந்து தீவிரவாதிகளை தடுக்க போகிறாங்களா? பிஜேபிக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. இந்த பக்கம் பாகிஸ்தான், உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம், சிறுபான்மையினர், இவங்க மட்டும்தான் பிஜேபி ஒழிய மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க கண்டுக்கிறதே இல்லை அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களினுடைய கோபமாகவும் இருக்குங்க. பிஜேபி பொறுத்தவரையிலும் முஸ்லீமை காட்டியோ இல்லை தீவிரவாதத்தை காட்டியோ வந்து ஓட்டு வாங்கணும், ஆட்சி அமைக்கணும், இது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கே ஒழிய, அதாவது இந்திய மக்களை எப்படி பாதுகாக்கணும், இந்தியாவை எப்படி பாதுகாக்கணும் இந்த போதைப் பொருட்கள் கடத்தல் தீவிரவாதத்திலிருந்து அப்படின்றது 1% கூட அவங்க யோசிக்கிறதில்ல அப்படின்றது இந்த ஒரு சம்பவமே மிகப்பெரிய ஒரு சாட்சிங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து காவி, சாமி, அடுத்தவனை ஏமாத்துறது, சிறுபான்மையினர் அடிக்கிறது, துன்புறுத்துறது, இது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமே ஒழிய இந்த போதைப் பொருள் வந்து இந்தியாவுக்குள்ள வரும்போதே வந்து அவங்க கண்டுபிடிச்சதை தடுத்திருந்தா இவ்வளோ பெரிய அவப்பேர் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்குமா? அதை தடுக்க தவறுனது வந்து மத்தியில் ஆட்சியில் இருந்த பிஜேபி அரசாங்கம். ஆனால் அதை பயன்படுத்தி வியாபாரமாக்குனது திமுக. இவங்க ரெண்டு பேருமே வந்து நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடுன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே ஆபத்து தான் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சாட்சிங்க ஜாபர் சாதிக்குடைய சம்பவம் அப்படின்றது. ஓகே, தோண முடிச்சிருப்போம். கிளம்புறது நான் சதீஷ். பாய்.